Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மே மந்தோட budget பிளானிங்கில் நான் எந்த அளவுக்கு savings பண்ணியிருக்கேன் அப்படின்ற டீட்டெயில் வந்துட்டு இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய வீடியோஸ் வந்துட்டு நிறைய பேர் பார்க்குறீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். என்னோடய ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்னோடய gold ரேட் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி 12th June. என்னோடய gold ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிராம் வந்துட்டு 9100 ரூபாய். நேற்றை விட இன்றைக்கி 80 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கு. silver ரேட் பார்த்திங்க அப்படின்னா நேற்றுக்கும் 119 ரூபாய், இன்றைக்கும் 119 ரூபாயில் அப்படியே இருக்குது, எந்த சேஞ்சஸும் இல்லை. இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்துட்டு மே மந்தோட budget planning வந்து ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அதில் வந்து எவ்வளோ என்னோடய ஹஸ்பண்ட் கொடுத்தாங்க அப்படின்னா 20,000 கொடுத்தாங்க. அதில் வந்துட்டு 10% அமௌண்ட் 2000 ரூபாய் வந்துட்டு நான் சேவிங்ஸ்க்கு அப்படின்னு budget போடும்போதே தனியாக அதில் நான் ஒதுக்கி வச்சுட்டேன். ஏன்னா savings அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதனால என் கையில் எவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாலும் அதில் 10% வந்து நான் சேவிங்ஸ்க்கு அப்படின்னு தனியாக எடுத்து வச்சிருவேன். மீதி இருந்த 18,000 ரூபாயில் தான் நான் வந்துட்டு budget போட்டேன். நான் வந்து என்ன மாதிரியான budget போட்டேன், அதில் எவ்வளோ savings பண்ணேன் அப்படிங்கிற டீட்டெயில் வந்துட்டு இப்போ பார்க்கலாம். நான் வந்துட்டு எப்போவுமே monthly expenses, weekly expenses, then daily expenses அப்படின்னு மூணாக பிரிச்சுப்பேன். பிரித்து தான் நான் வந்து budget போடுவேன் எப்போவுமே. இப்போ மந்த்லி எக்ஸ்பென்சஸில் நான் எந்த அளவுக்கு savings பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். ரெண்ட் 6,000 என்னால் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. அதே மாதிரி க்ரோசரி வந்துட்டு 2,400 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். அதுலேயும் என்னால் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. ஒரு நாளைக்கு 1 லிட்டர் பால் வாங்குவேன். ஸோ அதனால் ஒரு மாதத்துக்கு 1,500 ரூபாய் நான் ஒதுக்கியிருந்தேன். லாஸ்ட் மந்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 15 டேஸ் வந்து நான் ஊருக்கு போயிட்டேன். ஸோ அதனால் 15 டேஸ் பால் வாங்கலை. ஸோ 750 ருபீஸ் வந்துட்டு என்னால் savings பண்ண முடிஞ்சுது. தென் ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஊர்லேருந்து வந்தோடனே க்ரோசரி ரைஸ் இதெல்லாம் வாங்குற மாதிரி இருந்தது. ஸோ அதனால் ரைஸ்லேயும் என்னால் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. ஏப்ரலில் சிலிண்டர் வாங்காததுனால மே மந்த்து சிலிண்டர் கண்டிப்பாக வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ சிலிண்டர் வந்துட்டு என்னால் எந்த சேவிங்ஸும் பண்ண முடியல. ஸோ மந்த்லி எக்ஸ்பென்சஸில் வந்துட்டு டோட்டலாக நான் ஒரு 750 ருபீஸ் வந்துட்டு savings பண்ணியிருக்கேன். மில்கில் மட்டும்தான் savings பண்ணியிருக்கேன், வேறு எதுலேயுமே என்னால் savings பண்ண முடியல. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ். வீக்லி எக்ஸ்பென்சஸில் வந்து நான் ஃப்ரூட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸுக்கு வந்துட்டு ஒரு 2000 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா 15 டேஸ் நான் ஊரில் தான் இருந்தேன். பேலன்ஸ் 15 டேஸ் தான் நான் வந்து வீட்டில் இருந்தேன். பட் என்னால் ஒரு 500 ருபீஸ் தான் என்னால் savings பண்ண முடிஞ்சது. ஏன்னா பசங்க வீட்டில் இருந்ததுனால ஸ்நாக்ஸ் அடிக்கடி வாங்குற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ 2000 ருபீஸில் என்னால் ஒரு 500 ருபீஸ் தான் 15 டேஸ்க்குள்ளே 500 ருபீஸ் தான் என்னால் savings பண்ண முடிஞ்சது. நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் நான்வெஜ்லேயே ஒரு 300 தான் வந்துட்டு என்னால் savings பண்ண முடியுது. பசங்க வீட்டில் இருந்ததுனால இடையிலையும் நான்வெஜ் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லாட்டி எவ்ரி சண்டேஸ் தான் நான் எடுப்பேன். பசங்க வீட்டில் இருந்ததுனால கொஞ்சம் இடையிலையும் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ என்னால் வீக்லி எக்ஸ்பென்சஸில் ஒரு 800 ரூபாய் தான் savings பண்ண முடிஞ்சுது. 15 டேஸ் ஊர்லேயே இல்லை, இருந்தாலும் என்னால் 800 ருபீஸ் தான் savings பண்ண முடிஞ்சுது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி எக்ஸ்பென்சஸ். டெய்லி எக்ஸ்பென்சஸ்க்கு வந்துட்டு நான் ஒரு 3200 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். ஒரு வாரத்துக்கு 800 ரூபாய் அப்படின்ற மாதிரி 4 வாரத்துக்கு 800 ரூபாய் 800 ரூபாய் அப்படின்னு 3200 ரூபாய் ஒதுக்கியிருந்தேன். So first week second week, அதாவது ஃபஸ்ட்டு 15 டேஸ் நான் வந்து ஊர்லேயே இல்லை. ஸோ அதனால் எனக்கு அப்படியே 800 800 ருபீஸ் வந்து சேவிங்ஸில் போயிடுச்சு. தேர்டு வீக் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு ஒரு 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 5 கேன் வாங்கியிருக்கேன். காய்கறி பார்த்தீங்க அப்படின்னா 150க்கு தான் வாங்கியிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நான் ஊர்லேருந்து வரும்போதே கொஞ்சம் காய்கறி எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். ஸோ அதனால் அதை வச்சு அப்படியே மேனேஜ் பண்ணிட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸ் வந்துட்டு ஒரு 150 ருபீஸ் தான் வாங்கியிருந்தேன். ஸோ டோட்டலாக ஒரு 300 ரூபாய் செலவு பண்ணியிருந்தேன். மீதி 500 ரூபாய் வந்துட்டு எனக்கு சேவிங்ஸில் போயிருந்தது தேர்ட் வீக்கில். தென் ஃபோர்த் வீக் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்துட்டு 150 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், 5 கேன் வாங்கியிருக்கேன். அண்ட் காய்கறி பார்த்தீங்க அப்படின்னா 550 ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன். ஸோ டோட்டலாக 150 ரூபா ப்ளஸ் 550 ரூபாய் 700 ரூபாய்க்கு வந்துட்டு நான் செலவு பண்ணியிருக்கேன். 800 ரூபாயில் 700 ரூபாய் செலவு பண்ணிட்டேன். மீதி 100 ரூபாய் தான் என்னால் savings பண்ண முடிஞ்சது. ஸோ டோட்டலாக டெய்லி எக்ஸ்பென்சஸ்லேருந்து நான் எவ்வளோ savings பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா 2200 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். இதுவுமே நான் ஊருக்கு போனதுனால என்னால் savings பண்ண முடிஞ்சது. வீட்டில் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக 3200 ரூபாயில் 2200 ரூபாயெலாம் கண்டிப்பாக savings பண்ணியிருக்கவே முடியாது. இப்போது டோட்டலாக நான் எவ்வளோ அமௌண்ட் savings பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்க்கலாம். மந்த்லி எக்ஸ்பென்சஸில் ஒரு 750 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். அதே மாதிரி வீக்லி எக்ஸ்பென்சஸில் ஒரு 800 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். தென் டெய்லி எக்ஸ்பென்சஸில் வந்துட்டு ஒரு 2200 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு இதுதான் அதிகமாக savings பண்ணியிருக்கேன். Then next பார்த்தீங்க அப்படின்னா budget போடும்போதே நான் ஒரு 10% வந்துட்டு savings அமௌண்ட் எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அந்த அமௌண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2000 ரூபாய். ஸோ டோட்டலாக எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5750 ரூபாய் வருது. இது வந்து நோட்டில் நான் எழுதி வச்சிருக்கிற கணக்குப்படி எனக்கு 5750 ரூபாய் வருது. இப்போது நான் வந்துட்டு அமௌண்ட்டை கவுண்ட் பண்ணி பார்க்கல, இனிமேல் தான் பார்க்க போகிறேன். நான் எவ்வளோ வச்சுருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டாக எனக்கு கணக்கு டேலி ஆகுதா அப்படிங்கிறத பார்க்கலாம். என்னோடய வீடியோஸ் கண்டினியூஸாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி நான் எப்போவுமே தனியாக ஒரு பர்ஸில் எவ்வளோ அமௌண்ட்டு பேலன்ஸ் அமௌண்ட்லாம் வருதோ அதெல்லாம் மொத்தமாக சேர்த்து வச்சுருப்பேன். அதை லாஸ்ட்டாக இந்த மாதிரி கவுண்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ இந்த மந்த்து நான் எவ்வளோ savings பண்ணியிருக்கேன், எனக்கு அமௌண்ட் வந்துட்டு கரெக்டாக வருதா அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டைம் வந்துட்டு நிறைய 500 ருபீஸ் இருக்குது. ஏன்னா டெய்லி எக்ஸ்பென்சஸில் நம்ம வந்துட்டு ஒரு 1600 ரூபாய் வந்துட்டு மிச்சம் பண்ணியிருக்கோம் இல்லையா ஊருக்கு போனதுனால. ஸோ அந்த அமௌண்ட் வந்துட்டு ஒரு 3500, அதுலேயே 3500 வந்துருச்சு. அதோட நம்ம வந்துட்டு budget போடும்போதே நான் ஒரு 4500 கிட்ட 2000 ரூபாய் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா. ஸோ அதனால இந்த வாட்டி 500 ருபீஸ் வந்து நிறைய இருக்க மாதிரி இருக்குது. தென் எப்பவும் போல் நம்ம சேஞ்சஸ் வாங்கினது 200 ரூபா, 100 ரூபா, 50 ரூபா, 10 ரூபா, 20 ரூபா, இந்த மாதிரி எல்லா கேட்டகரியிலையும் இங்கே வந்து பைசா இருக்குது. இது எல்லாத்தையும் மொத்தமாக எடுத்து வச்சு எவ்வளோ இருக்குது அப்படின்றத கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி மொத்தமாக அமௌண்ட்டை savings பண்ணி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கடைசியாக எண்ணும் போது ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்துட்டு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் எவ்ரி மந்த்து வந்துட்டு இதை வீடியோக்காக நான் எடுக்கிறேன் அப்படின்றத விட எவ்ரி மந்த் இந்த மாதிரி மொத்தமாக அமௌண்ட்டை கவுண்ட் பண்ணும்போது எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ நம்ம இவ்வளோ savings பண்ணியிருக்கோமா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ எத்தனை பேருக்கு இதே மாதிரி ஃபீல் இருக்குது, எத்தனை பேர் இந்த மாதிரி savings பண்ணுறீங்கன்றதை சொல்லுங்கள். இந்த 100 ருபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ரீசெண்டாக கிடச்சிது. இந்த மாதிரி 100 ருபீஸ்லாம் இனிமேல் பார்க்க முடியுமா, ஃப்யூச்சரில் இது மாதிரியெல்லாம் பார்க்க முடியுமா அப்படின்னு தெரியல. ஸோ இதை வந்துட்டு நான் தனியாக எடுத்து வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா இது வந்துட்டு பசங்களுக்கு நாங்கள் குழந்தைங்களா இருக்கும்போது இந்த மாதிரியான 100 ருபீஸ்லாம் இருந்தது அப்படின்றத காமிக்கலாம் இல்லையா? ஸோ அதுக்காக இதை வந்து நான் பத்திரமா வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி பழைய 100 ரூபா, 50 ரூபா இந்த மாதிரியெல்லாம் எத்தனை பேர்கிட்ட இருக்குது, எவ்வளோ பேர் அதை பத்திரமா savings பண்ணுறீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போது எல்லா அமௌண்ட்டையும் நான் வந்துட்டு எடுத்துட்டேன். ஆர்டர் வைஸ் 500, 200, 100, 50, 20, 10 இந்த மாதிரி ஆர்டராக வச்சுருக்கேன். இப்போ இதில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கவுண்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போ கவுண்டிங் ஸ்டார்ட் பண்ணலாமா? 500லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். 500 ரூபா, 1000 ரூபா, 1500, 2000, 2500, 3000, 3500, 4000 ரூபா, 4200, 4400, 4600, 4800, 5000 ரூபா, 5100, 5200, 5300, 5400, 5500, 5600, 5700, 720, 740, 750. 5750 ரூபாய் என்கிட்ட கரெக்டாக இருக்குது. நான் நோட்டில் எழுதின கணக்கும் என்கிட்ட இருக்கிற அமௌண்ட்டும் கரெக்டாக டேலி ஆகுது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா லாஸ்ட் மந்த் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு ஒரு 4700 ரூபாய் savings பண்ணியிருந்தேன். இந்த மந்த் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1000 ருபீஸ் எக்ஸ்ட்ராவாக நான் வந்து savings பண்ணியிருக்கேன். லாஸ்ட் மந்த்தே நான் வந்து எப்படியாவது ஒரு 5000 savings பண்ணிடணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது ஏப்ரல் மந்த் சேவிங்ஸில் என்னால் பண்ண முடியல. பட் மே மந்தோட சேவிங்ஸில் நான் 5750 ரூபாய் savings பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நான் ஊருக்கு போனதுனால இவ்வளோ savings பண்ண முடிஞ்சது. இருந்தாலும் ஒரு ஹாப்பினஸ் இருக்குது எனக்கு. சரி ஓகே, நம்ம கிட்ட கொடுத்த அமௌண்ட்டில் நம்ம 5750 ரூபாய் savings பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எத்தனை பேர் budget போடுறீங்க, எத்தனை பேர் வந்துட்டு அமௌண்ட்டை savings பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் வந்து எவ்ரி மந்த் இந்த மாதிரி savings பண்ணுற அமௌண்ட்டை gold இல்லைனா silver ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வாட்டி நான் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி savings பண்ணுற அமௌண்ட்டை என்ன பண்ணுறீங்க, கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, சில்வரில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா, இல்லை ஆர்டி கட்டுறீங்களா, அந்த மாதிரி என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்களும் budget போடுங்க, savings பண்ணுங்கள், நிறைய savings பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் savings பண்ண சொல்லுங்கள். இந்த சேனலில் நான் நிறைய money savings videos, then gold savings videos, then budget videos, இந்த மாதிரி savings ரிலேட்டடான வீடியோஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ஒரு வாட்டி விசிட் பண்ணி பாருங்கள். என்னோட ஐடியாஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கொடுத்துருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ மேக் பண்ணுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.